வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது எனது வாழ்க்கை விளக்கம் புத்தகத்தின் 13வது பக்கம். இன்று அருட்தந்தை அவர்கள் வாழ்வில் ஏழ்மை என்றால் என்னவென்று தெரிந்து கொள்வதற்கான சூழ்நிலையை நேற்று பார்த்தோம். அன்னை தந்தை இருவரும் பட்டினி கிடந்திருந்தனர். வயிறு ஒட்டி இருந்தது. சிறிது நேரம் ஒருவரை பார்த்து ஒருவர் அழுகையில் கழிந்தது. உடனே என்னை விடுவித்து என் தந்தையாரை பார்த்து, நீங்கள் சிறிது நேரம் குழந்தையை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு தகர சோடுதலையை கையில் எடுத்துக்கொண்டு போனார்கள். சில நிமிடங்களில் அந்த சோடுதலை நிரம்ப கேழ்வரகு கூழோடு திரும்பி வந்தார்கள். கண்ணா, இதை சாப்பிடுடா, இன்றைக்கு சாயங்காலம் சீக்கிரமாக சோறாக்கி உனக்கு சாப்பிட கொடுக்கிறேன் என்றார். நான் அந்த கூழை உடனே குடிக்கவில்லை. நீங்கள் சாப்பிடாமல் நான் சாப்பிட மாட்டேன் என்று பிடிவாதம் செய்தேன். நீங்கள் பசியோடு இருக்கும் போது நான் மட்டும் எப்படியம்மா சாப்பிடுவேன் என்றேன். எனக்கு ஆறுதல் கூறி ஒரு சிறு விழுங்கு வீதம் என் தந்தையும் அன்னையும் இருவரும் குடித்தார்கள். பின் நான் அந்த கூழை என் வாழ்வில் நீங்கா நினைவாக இடம்பெற்ற அந்த ஒரு சிறிய தகர சோடுதலை கூழை குடித்தேன். பிறகு அம்மா அப்பா அருகில் உட்கார்ந்து கொண்டு ஏன் நமக்கு சாப்பாடு கிடைக்கவில்லை என்ற காரணத்தை வினவி பல கேள்விகள் கேட்டேன். எனக்கு எவ்வாறு அவர்கள் வறுமையை பற்றி எடுத்துச் சொல்வார்கள்? ஏதோ சாக்கு போக்கு சொல்லி சரிப்படுத்தினார்கள். ஆனாலும் அன்று வறுமை என்ற நிலையை பற்றி சிறிது புரிந்து கொண்டேன். இனி என் பெற்றோருக்கு வறுமை நீங்க நான் செய்ய வேண்டியது என்னவென்று யோசித்தேன்.
அதிக அளவு நெசவு நெய்தால் கூலி அதிகம் கிடைக்கும். அதை கொண்டு வறுமையை போக்கிவிடலாம் என்று தெரிந்தது. அன்று முதல் இரவு பகலாய் நெசவு தொழிலை செய்தேன். 2 நாட்கள் ஒருவர் செய்யும் வேலையை ஒரே நாளில் திறமையோடு செய்து முடிக்கும் ஆற்றல் எனக்கு வந்துவிட்டது. உழைத்தேன், ஓயாமல் உழைத்தேன். அருட்தந்தை அவர்களது சிறப்பு அம்சம் இதில் வெளிப்படுகிறது பாருங்க. அந்த இளம் வயதில் ஒரு 10 வயசுல பட்டினி என்பது அவருக்கு அறிமுகமாகிற பொழுது எவர் மனமும் சோர்ந்து போகும். அவர் மனமும் சோர்ந்து போகிறது ஆரம்பத்தில். ஆனால் பெற்றோரிடம் கேள்வி கணைகளை தொடுக்கிறார். அவருக்கு சரியான பதில் அவர்களால் சொல்ல முடியாத போது அந்த ஷிஃப்ட் இருக்கு பாருங்க, அதுதான் அருட்தந்தையோட கிரேட்னஸ். அங்கேயே தொங்கிட்டு நிக்கல அவர். ஏன் என் தலையெழுத்து இப்படி ஆச்சு, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு ஏழ்மை, அதெல்லாம் ஒரு சிந்தனையும் இல்லை. அடுத்த நொடி அம்மா அப்பாவுக்கு வறுமையை பற்றி சரியாக சொல்ல தெரியவில்லை, நான் இனி என்ன செய்யணும், என் பெற்றோரை இந்த வறுமையின் பிடியிலிருந்து விடுவிப்பதற்கு நான் செய்ய வேண்டியது என்ன? அந்த இளம் பருவத்தில் அவருக்கு என்ன தோன்றுகிறது? அதிகம் நெசவு நெய்தால் அதிகம் கூலி கிடைக்கும், அதை கொண்டு வறுமையை போக்கி விடலாம். பாருங்க, ஒரு 10 வயசு பையனுக்கு இந்த சிந்தனையே பெரிய பிரமிப்பைத்தான் நமக்கு தருகிறது. அந்த சிந்தனையை உடனே செயல்படுத்துகிறார். இரவு பகலாய் நெசவு தொழிலை செய்கிறார். 2 நாட்கள் ஒருவர் செய்யக்கூடிய அந்த வேலையை அவர் ஒரே நாளில் திறமையோடு செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை வளர்த்து கொண்டார். உழைக்கிறார், ஓயாமல் உழைக்கிறார். அதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. நாம் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திப்பதற்கு ஆசான் அருட்தந்தையிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்வோம். நன்றி.